Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு திராசு தான். இதுவும் அந்த காலத்து திராசு, இப்போ உள்ளது கிடையாது. ரொம்ப இதெல்லாம் வந்து பழமையானது, 80-100 வருஷத்துக்கு முந்தைய உள்ளது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு முழுக்கவே பித்தளையிலேயே இருக்கக்கூடிய திராசு. தட்டெல்லாம் பார்த்தோம்னா கையாலேயே பொட்டடிச்சே செஞ்சுருப்பாங்க. சுத்தியல் வச்சு பொட்டடிச்சே செஞ்சுருக்கிறதுக்கான அந்த அடையாளம் தெரியும். நல்ல பெரிய திராசு, 2 அடி ஹைட் இருக்கக்கூடிய ஒரு திராசு. அடியில் வந்து உங்களுக்கு கலர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு தராசும் நம்ம போட போட கேட்க கேட்க வாங்கிட்டு வந்து நம்ம வேறு வேறு தராசு போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம போட்டிருந்தது எல்லாமே சேல் ஆகிடுச்சு. இப்போ புதுசாக இருந்தது வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு சைஸ் வந்து இந்த மேலே இருக்க புடி வந்து 1 அடி 1.25 அடி இருக்கக்கூடியது. அதுக்கு மேலே கையில் நம்ம பிடிக்க திராசை நிறுத்து பிடிக்கக்கூடியது ஒரு அரை அடி வரக்கூடியது. ஒட்டுமொத்த தராசோட இது பார்த்தோம்னா 2.25 அடி ஹைட் வந்து 2.25 அடி இருக்கும். செயின் எல்லாமே அந்த காலத்து செயின் தான், நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. தட்டோட சைஸ் பார்த்தோம்னா 8.5 இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. இந்த தராசு வந்து உங்களுக்கு 4400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. தராசு எல்லாமே இப்போ செய்யறது கிடையாது, இது இப்போ வர்றதும் கிடையாது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். அந்த காலத்தில் உள்ள ஒரு கோயில்கள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விளக்கு. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் வைக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு சொம்பு மாதிரி இருக்கக்கூடியது அட்டாச்சாகவே வரும் இது. அதுக்கு ப்ளஸ் ஒரு கரண்டி, கரெக்டாக அதுக்கு பொருந்துற மாதிரி ஒரு கரண்டி. எல்லாமே உருக்குலேயே செஞ்சது. கரண்டி எல்லாமே உருக்கில் செஞ்சது, கனமாக இருக்கும். அந்த கை காமிக்கிற இடத்துல வந்து நம்ம எண்ணெய் திரி வச்சு போட்டு நம்ம விளக்கேற்றி வைக்கிற மாதிரி, ஆராத்தி காமிக்கிற மாதிரி, கீழே இருக்க அடிப்பாக்கத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிற மாதிரியான அமைப்பில் செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப வெயிட் உள்ளது, கனமாக உள்ளது, வித்தியாசமான விளக்கு. 1.25 அடி சைஸ் உள்ளது. ஹைட்டு பார்த்தோம்னா 5 இன்ச்சு ஹைட் உள்ளது. இந்த பீஸ் வந்து 3400 ரூபாய், 3400ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதுவுமே செட்டிநாடு சைடு மட்டுமே கிடைக்கக்கூடியது, ரேர் பீஸ் தான். கலெக்ஷனில் உள்ளவங்க வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு டப்பா தான். நம்ம பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. செம்படை மாதிரி 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு அகலம் உள்ளது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டப்பா. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு மீன் தான். மீனோட ஒரு சிலை திருத்தமாக அந்த செஞ்சுருக்காங்க. இதுவுமே இப்போ உள்ள பீஸ் கிடையாது, முழுக்க தேக்கு மரம், நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒரு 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 பீஸ் எடுத்து இந்த ஷேப்பில் செய்யறதுங்கிறது அதுக்கான கூலி, அதுக்கான மெனக்கட்டுறது, அதுதான் காசு உங்களுக்கு விலையே. இந்த பீஸ் நல்ல ஒரு நிறைய, ஏன்னா இப்போ மீனெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து வாஸ்துக்காகவே வாங்குறாங்க.
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான் இதுவுமே. உங்களுக்கு சைஸ் பார்த்தோம்னா ஒரு அடி சைஸ் 10 இன்ச்சு வரக்கூடியது. ஹைட்டு பார்த்தோம்னா 6 இன்ச்சு வரக்கூடியது. 3200 ரூபான்னு கொடுக்குறேங்க அந்த பீஸு. மோஸ்ட்லி இந்த மாதிரியானதெல்லாம் தேரில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பிரிக்கும் போது இது வர அவைலபிலிட்டியை இங்கே ஒரு ஆன்டிக் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இந்த மீன் வந்து 3200 ரூபா. அடுத்த பார்க்குறது ஜப்பான் மரவை. இதுவும் மரவைகளில் நிறையா கிடைச்சாலும் இந்த பீஸு மரவை வந்து யூனிக்கான ஒரு பீஸ். இந்த மாதிரி இந்த ஷேப்பில் உங்களுக்கு கிடைக்காது. நல்ல ஒரு பரங்கிக்காய் டைப்பில் இருக்கக்கூடியது. இது இந்த டை ஃபுல்லாகவே நேச்சுரல் டைன்னு சொல்லக்கூடியது. அங்கே வந்து வெளிநாடுகளில் இந்த கலர் வந்து பெயிண்ட் கிடையாது, இது நேச்சுரல் டையில் செஞ்சது. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நிறைய மரவை பிளேட்லாம் வந்தாலும் இது யூனிக்கான ஒரு பீஸு. 1900 ரூபாய், 1900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு காஃபி ஃபில்ட்ரு தான். இது பெரிய சைஸ் காஃபி ஃபில்ட்ரு. நார்மலாக வீட்டு யூஸ்க்கு உள்ளதுங்கிறது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இது பெரிய சைஸு. நல்ல கண்டிஷன் பார்த்தோம்னா ஒரு லிட்டரு கிட்ட டிகாஷனே 1 லிட்ரு போடலாம். ஒரு 30 பேருக்கு காஃபி கலக்கலாம், அந்த மாதிரியா உள்ளது. காஃபி கடைகள்ல எல்லாம் வச்சுக்கக்கூடியது தான் இது. சைஸு பெரிய சைஸு. உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் உள்ளது தான் இதுவுமே. அதே மாதிரி பார்த்தோம்னா பேஸ் அடியில் வந்து பேஸ் இருக்கும். லாங் டேர்மாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தேயாமல் இருக்கணுங்கிறதுக்காக அடியில் பேஸ் கொடுத்து செஞ்சுருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா வரும்பில் அடியில் இந்த பேஸ் இருக்கிறதும் ஒரு லாங் ரொம்ப நாளைக்கு உழைக்கணுங்கிறதுக்காக செய்யறது. ப்ளஸ் பார்த்தோம்னா வரும்பில் ஃபுல்லாக கம்பி கொடுத்து மடக்கி விட்ருப்பாங்க. எதுவுமே ஆகாது. ஒரு நூல் கூட அது டேமேஜ் ஆகாமல் அவ்வளோ அழுத்தமாக இருக்கும். சைஸ் 10 இன்ச்சு ஹைட் உள்ளது, 5 இன்ச்சு அகலம் உள்ளது. எல்லாமே செட்டிநாட்டு பொருட்கள் ஃபுல்லாகவே நல்லா அழுத்தத்துக்கு எந்த இதுவும் இல்லைன்னா நல்லா அழுத்தமான பொருளாக இருக்கும். இனிஷியல் வெட்டியிருப்பாங்க எல்லா பொருட்கள்லையுமே. இது பீஸ் வந்து 3200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 3200ங்க. அதே மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சட்னி எல்லாம் பரிமாறக்கூடிய ஒரு வாளி தான். நல்லா ஆளிலை ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு இது சைடு இது கைப்பிடியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து புதுசு மெழுகு அதோட அந்த அமைப்போடையே தெரியும். 1 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது இந்த வாளி. 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1700ங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் மேலே இருக்க வரும்பும் அதே மாதிரியே கம்பி கொடுத்து உங்களுக்கு மடக்கி விட்ட வரும்பு, கீழே பேஸு அந்த மாதிரி திருத்தமாக இருக்கிறது. லாங் ஸ்டாண்டில் ரொம்ப நாளைக்கு உழைக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறதும் பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு தான். நிறைய பால் தூக்கு வந்தாலும் இது கொஞ்சம் ரேரான மாடலு. அதாவது கைப்பிடி வந்து உங்களுக்கு பித்தளையிலேயே ராடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் மூடி வந்து வெளிப்பக்கமாக மூடுற மூடி. அதே மாதிரி மூடி மூடி இருக்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிஷன் நல்லா இருக்குது. உள்ளே நல்லா ஈயம் தெளிவாக இருக்குது. நம்ம எது என்ன கை விட்டு விளக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கக்கூடியது. எண்ணெயெல்லாம் வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பால் தூக்காவும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ ஒரு மூடி பொருந்தி இருக்கிறது அவ்வளோ ஒரு அளவெடுத்து செஞ்ச மாதிரி செஞ்சுருக்குறாங்க. 2700 ரூபான்னு விலைக்கிறாங்க, 2700ங்க. 2 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது அந்த பால் தூக்கு. அடுத்தா பக்கத்து பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்டர் தான். இது கொஞ்சம் சின்ன சைஸ் காஃபி ஃபில்டர், ஒரு 200 ml தான் பிடிக்கக்கூடியது. வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 பேருக்கு காஃபி கலக்கிறதுக்கோ 6 பேருக்கு வரைக்கும் காஃபி கலக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1400. இதெல்லாம் சின்ன பீஸ்லாம் பீஸ் ரேட்டுக்கு தான் வாங்குறது. அதெல்லாம் நம்ம விற்கிறதும் அதே மாதிரி தான் விற்போம். அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு ஃப்ளவர் வாஸ் தான். நிறைய நம்ம கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கேன். பட் இது வந்து ஆன்டிக் மாடலே வித்தியாசமாக இருக்கும். அந்த ஹேண்டில் மாதிரி சைடில் கொடுத்துருக்கதும் ஒவ்வொரு அந்த அந்த கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வச்சு தான் இந்த பீஸ் வந்து நம்ம ஆன்டிக் மாடல்னு சொல்கிறது. ப்ளஸ் அதில் என்கிரேவிங் டிசைனும் இருக்குது. சைஸ் வந்து 9.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 2200ங்க. அந்த சைஸ் வந்து அந்த ஹேண்டில் வந்து வித்தியாசமாக இருக்கிறது தான் இதோட பேட்டர்னுக்கான அந்த பழமைங்கிறதுக்கான சொல்கிறது. 9.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. அடுத்தா பார்க்குறது ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். நல்ல வித்தியாசமான ஒரு நல்ல அழுத்தமாக இருக்குது இந்த மரம். அவங்கவுங்க சொந்த பர்பஸ்க்கு என்ன மாதிரி டெக்கரேஷனுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாமி சிலையெல்லாம் வைக்கணும் அப்படின்னா அதில் வச்சு வெளிப்படுறதுக்கு வச்சுக்கலாம். அரை இன்ச்சு கிட்ட திக்னஸ் இருக்கக்கூடியது. 11 இன்ச்சு ஹைட்டு, 9 இன்ச்சு அகலம். அந்த சைஸில் ஏதாவது ஒரு சிலையெல்லாம் வைக்கணும்னா சும்மா கீழே வைக்காமல் இந்த மாதிரியான ஒரு இதில் வச்சு வச்சு வைக்கலாம். இந்த பீஸ் ரோஸ் வுட்டுங்கிறதுனால ரேட்டு கொஞ்சம் கூட தான். 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேன் அந்த ரோஸ் வுட் ஸ்டாண்டு. உங்களுக்கு வச்சு காமிக்கிறதுக்காக அந்த ஃப்ளவர் ஸ்டாண்டை வச்சுருக்கேன் இப்போ ஒரு பார்வைக்காக. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய பாத்திரங்க தான். இது வந்து ஒரு சின்னதாக ஒரு டைனிங் டேபிளெல்லாம் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பாத்திரம் தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இன்றைக்கி இப்போ காமிக்கிறது நாலுமே ஒரே மாதிரி கலரில் இருக்கிறதுனால ஒன்றா போட்டிருக்கேன். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரியான கண்டிஷனில் தான் வரும். கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதுக்கோ, மாவு தயிர் மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கோ, இல்லைன்னா டைனிங் டேபிளில் யூஸ் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு சைஸ், 5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு, ஹைட் வந்து 5 இன்ச்சு, அகலம் வந்து 6 இன்ச்சு வரக்கூடியது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறதும் அதே மாதிரி இருக்கக்கூடிய பீஸ் தான். பட் இதில் ஹேண்டில் இருக்காது. இது ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி யூஸும் பண்ணிக்கலாம். பட் அதோட அந்த கூம்பாச்சியாக இருக்கிற மூடி வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி இது அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிறது தான். சைஸ் வந்து இதுவும் உங்களுக்கு 5 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு உள்ளது. ஹைட் வந்து 5 இன்ச்சு, மேட் இன் செக்கோஸ்லோவாக்கியான்னு அதிலேயே போட்டிருக்கோம் பிரிண்டடாகவே. இதெல்லாம் அந்த இதுவும் இந்த மங்கு இப்போ காமிக்கிற மங்கு எல்லாமே 80-100 வருஷம் பழமையானது. அங்கே யூரோப் கண்ட்ரி செக்கோஸ்லோவாக்கியாலேருந்துலாம் கொண்டு வந்தது. பக்கத்தில் அடுத்தது பார்க்குறதும் கொஞ்சம் சின்ன சைஸ், அகலம் சின்ன சைஸ், படி மாதிரி இருக்கக்கூடியதில் மூடி போட்ட மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் பார்த்தோம்னா 5.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு அந்த சைஸில் வரக்கூடியது. இந்த பீஸ் வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். முன்னாடி காமிச்ச ரெண்டும் 1400 ரூபா. ஒரு பீஸ் 1400 ரூபா, அடுத்ததும் 1400 ரூபா. இப்போ மூணாவதாக காமிச்சது 900 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இது பெரிய சைஸ் கூட கிடைக்கும், ரொம்ப மினியேச்சர் செட்டு கிடைக்காது. இது மினியேச்சர் செட்டுக்குள்ளது மாதிரி. சைஸ் உங்களுக்கு வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் உள்ளது. ஹைட் வந்து 1.5 இன்ச்சு. உள்ளே இருக்க கிண்ணமும் எல்லாமே 1.5 இன்ச்சு கிண்ணம் தான், சின்ன சைஸ் கிண்ணம். 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 1600ன்னு விலை கொடுக்குறேங்க.
மோஸ்ட்லி இந்த சின்ன செட்டு ரொம்ப கிடைக்காது. பெரிய செட்டு கூட கடைகளில் ஓரளவுக்கு ஒரு கடையில் இல்லைன்னா இன்னொரு கடையில் வாங்கலாம். சின்ன செட்டு இந்த எங்கேயுமே அவைலபிளே இல்லை. நம்ம பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3 கிண்ணம் தான். ஏற்கனவே நம்ம மினியேச்சர் செட்டு மாதிரி இருக்கிறது போட்டுட்டு தான் இருக்கோம். இதுவும் அதே மாதிரியாக தான் 2 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு. ஆனால் இது நல்லா கிண்ணம் மாதிரியே யூஸ் பண்ணலாம். நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது பேஸு. எதுவும் எடுத்து வச்சு சட்னி எல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சின்ன சைஸ் தான், பட் இருந்தாலும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. 3 பீஸும் 750 ரூபா, 750 விலைக்கு கொடுக்குறேங்க. மினியேச்சர் சைஸு. ஆனால் கொஞ்சம் சின்ன கொஞ்சமாக நம்ம சமைக்கும் போது கொஞ்சம் சட்னி சாப்பிட்டதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற சட்னி அந்த மாதிரி தயிர் அந்த மாதிரி இருக்கிறத எடுத்து வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது அந்த காலத்தில் உள்ள வின்டேஜ் பாட்டில் தான். இது ஏலக்காய் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த கடைக்கு கடைக்கே போட்டுட்ருக்கேன். நிறையா பேர் விருப்பப்பட்டு இதை கேட்குறீங்க. வாங்குற இடத்துலேயே இந்த பாக்ஸ்லாம் விலை கூடங்க. நம்ம வந்து ரீசனபிளாக தான் நம்ம எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாமே ரொம்ப பழமையான பாட்டில், 80 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. பித்தளை மூடி போட்டது, ஒப்பேக்காக இருக்கக்கூடிய ஒரு பாட்டில். 4 பாட்டிலும் 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்கறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சோப் பாக்ஸ் தான். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு சோப் பாக்ஸு. மங்குலையுமே ஒவ்வொரு தடவையும் வித்தியாசமான பொருட்களாக தான் பார்த்து எடுத்துகிட்டு வரேன். இதுவும் நல்ல அட்ராக்டிவான கலரு, 5 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் உள்ளது. அந்த மங்கு சோப் பாக்ஸ் வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். ஒவ்வொரு இது வீடியோ போடுறதுக்குமே பார்த்து பார்த்து தான் வித்தியாசமான பொருட்கள், பழமையான பொருட்களாக தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.